அனைவருக்கும் வணக்கம். நாம் இக்காணொளியில் வாழ்க்கைக்கு நலம் தரக்கூடிய அற கருத்துக்களை கூறும் செய்யுள் பகுதி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம்.
இந்த காணொளியில் நாம் படைவேழம் என்ற செய்யுள் பகுதி குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த செய்யுள் பகுதி தமிழர்களின் அறத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்துவனவாக அமைந்திருக்கும். மேலும் போர் திறனை எடுத்து காட்டுவதாய் விளங்கும். இப்பாடலில் கலிங்கர்கள் மற்றும் சோழர்களுக்கு இடையே போர் நடக்கிறது. அந்த போரின் நிகழ்வுகளை இங்கு கண்முன் காட்சிப்படுத்துகிறார் பாடல் ஆசிரியர் செயங்கொண்டார். முதலில் நாம் பார்க்க இருப்பது கலிங்கப் படையின் நடுக்கம். கலிங்கப்படையும் சோழப்படையும் போர் செய்கிறது. இப்போது கலிங்கப்படையினுடைய நடுக்கம் எப்படி இருக்கிறது என கூறுகிறார். எதுகொல் இது மாயை ஒன்றுகொல் எரிகொல் மரளிகொல் ஊழியின் கடை அதுகொல் என அலறா இரிந்தனர் அலதி குலதியொடு ஏல் கலிங்கரே. அதாவது சோழர் படை தாக்குவதைக் கண்ட கலிங்கர் எதுகொல் இது மாயை, அதாவது இது என்ன மாய வித்தையா என வியக்கின்றனர். எரிகொல் நம்மை எரிக்க வந்த தீயோ என அஞ்சுகின்றனர். மரளி மரளிகொல், மரளி என்றால் யமன், காலன். அதாவது சோழர் படை தம் உயிரை குடிக்க வந்த காலனோ என அஞ்சுகின்றனர். அலதி குலதியொடு ஏல் கலிங்கரை ஊழியின் கடை அதுகொல் என அலறாயிருந்தனர். அதாவது தமது இறுதி காலம் வந்துவிட்டதோ என எண்ணி அலைந்து குலைந்து நடுங்குகின்றனர். அடுத்தது கலிங்கர் தோற்றுச் சிதைந்தோடல். வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இளிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. அதாவது அப்படி நடுங்குகின்ற கலிங்க படையினர் வலிவர், அதாவது படை கூட்டத்திலிருந்து விலகி நழுவி ஓடுவர். சிலர் கடலில் தாவி குதித்து தப்பினர். இன்னும் சிலர் வெங்கரி மறைவர், அதாவது யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். சிலர் வழி தேடி வன்பிலம் இளிவர், சிலர் எந்த திசையில் சென்று ஒளிந்து கொள்வது என தெரியாமல் செல்வதற்கு அரிதான குகைகளுக்குள்ளும் புதர்களுக்குள்ளும் சென்று ஓடி நிற்கின்றனர். இருவர் ஒரு வழி போகலின்றியே, அவ்வாறு புதர்களுக்குள் செல்லும் பொழுது இருவர் செல்ல முடியாது, ஒருவர் மட்டுமே செல்லக்கூடிய வழியில் இருவர் ஒருவரையொருவர் முந்திக் கொண்டு ஓடுகின்றனர், ஓடி ஒளிகின்றனர்.
ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலினை வெருவி அஞ்சினர். அருவர் வருவர் எனா இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடுகின்றனர். உடலினுடைய நிழலினை வெருவி அஞ்சினர். தன்னுடைய நிழலையும் மற்றவர்கள் நிழலையும் கண்டு தமிழர்கள் துரத்தி வருவதாக பயந்து நடுங்குகின்றனர். அபயம் அபயம் என நடுங்கியே தஞ்சம் வேண்டி வணங்குகின்றனர். யாராவது எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூக்குரலிட்டு தஞ்சம் வேண்டி வணங்கி நிற்கின்றனர். மலைகள் அதிர்வன போல் உடன்றன. வளவன் விடுபடை வேழம் என்றிருள் முழைகள் நுழைவர்கள். போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. அதாவது வளவன் விடுபடை என்பது இங்கு சோழ மன்னனை குறிக்கின்றது. மலைகள் அதிர்வன போல் உடன்றன. சோழ மன்னனினுடைய படையில் இருக்கக்கூடிய யானைகள் மிகுந்த கோபத்துடன் பிளிறுகின்றன. அவ்வாறு யானை பிளிர்வது இடியைப் போல ஒலிக்கிறது, இடியைப் போல சத்தம் வருகிறது. வளவன் விடுபடை வேழம், அந்த வேழம் என்றால் யானை, யானையின் சத்தம் சினமுற்று இடியைப் போல பிளிர்கின்றது. அந்த ஓசையை கேட்டு அஞ்சிய கலிங்க வீரர்கள் முளைகள் நுழைவர்கள். அதாவது முளைகள் என்றால் மலையில் இருக்கக்கூடிய குகைகள். அந்த மலை குகைக்குள் சென்று ஒளிந்து மறைந்து கொள்கின்றனர். தங்களை காட்டிக்கொள்ளாமல் மறைத்து கொள்கின்றனர். அவ்வாறு புறமுதுகு காட்டி ஓடி பயந்து, உயிருக்கு பயந்து ஓடும் கலிங்கர்களை சோழ வீரர்கள் எதுவும் செய்வதில்லை. இது போர் மரபு. அவ்வாறு எதுவும் செய்யாமல் இருப்பதால் நம்மளுடைய முதுகே நம்மை இன்று காப்பாற்றியது என கலிங்க வீரர்கள் எண்ணிக்கொள்கின்றனர் என இங்கு சோழப்படையின் வீரம் மிக சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. நன்றி.